எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாலு படம் எடுத்திருக்கேன். நாலு படத்துக்கும் வீதி விருது விழாவில் எனக்கு விருது கொடுத்துருக்காங்க. அது இந்த நாலு படத்துக்குமே உங்கள் முன்னாடி வந்து நான் விருது வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோம். மக்கள் கொண்டாடக்கூடிய படங்களை, அதாவது பொதுவாக நாம் எடுக்கிற படம் நமக்கு முதல்ல நம்மளோட உணர்வுக்கு, நம்மளோட வாழ்வுக்கு, நம்மளோட அரசியலுக்கு, இல்லோட நம்மளோட எதிர்காலத்துக்கு, நம்மளோட எதிர்கால சந்ததியினருக்கு உண்மையானதாக இருக்கா, அவங்களுக்காக அந்த படம் பேசுதா அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு முக்கியம். அது ஓடுது ஓடாமல் போகுது, அது சம்பாதிக்குது சம்பாதிக்காமல் போகுது. ஏன்னா நம்ம கமிட்மெண்ட்டில் தான் எடுக்கிறோம். அது இந்த மாதிரி உழைக்கக்கூடிய மக்கள், விளிம்பு நிலைக்கூடிய மக்கள் கொண்டாடும் போது தான் ஒரு ஆத்மார்த்தமான நமக்கு ஒரு நிம்மதி வரும். எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணி கொடுத்தா கூட நம்ம படம் அப்படிங்கிறது நம்மளை கைகளை இருக்க பற்றி கொள்கிற சாதாரண மனிதர்கள் நம்ம கைகளை பற்றிக்கும் போது தான் நமக்கு நம்ம செய்கிற வேலை ரொம்ப சரியாக செஞ்சிட்ருக்கோம்னு ஒரு ஃபீல் வரும். எனக்கு இந்த வீதி விருது விழா வந்து அப்படிப்பட்ட விருது தான். எத்தனையோ விருது விழா கூப்பிடும்போது நம்ம ஏதாவது காரணம் சொல்லுவோம். ஆனால் இது வரைக்கும் நான் வீதி வீதி விருது விழாவை நான் புறக்கணிச்சதே கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்கே வரும்போது ஒரு ஒரு நேர்மையாக நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்மளை நம்ம அடுத்து இயங்குவதற்கான ஒரு சக்தியாக இந்த விருது தான் நிச்சயமாக இருக்கும். இந்த மக்கள் கொண்டாடக்கூடிய படங்கள் எடுத்தாலே போதும்னு நினைக்கிறேன் நான். இந்த மக்கள் கொண்டாடக்கூடிய படங்கள் எடுத்தா அப்படின்னா மற்றவங்க பாராட்டுறது அது தன்மை பொறுத்து மாறும். நம்ம என்ன படம் எடுக்கிறோம், எந்த ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறோம்னு எல்லாமே தன்மை மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம படத்தை பாராட்டுறதுக்கு நம்ம மக்கள் தான் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட மக்கள் முன்னாடி இந்த விருதை பற்றிக்கொள்ள ரொம்ப நன்றி. இந்த விருதை தொடர்ந்து என்னை கொண்டாடி கொண்டிருக்கும், என்னோட உழைப்பை, என்னுடைய படங்களை, என்னோட திரைப்படங்களை, என்னோட படைப்புகளை தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கும் மாற்று ஊடகத்துக்கும் ஐயா காளீஸ்வரன் அவர்களுக்கும் மக்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.